வணக்கம், welcome to a treasury of traditional cooking videos. Nagai Nimmi's veg kitchen, உங்கள் நிர்மலா சத்தியமூர்த்தி, நாகப்பட்டினம். நமது பதிவில் சிம்பிள் இன்கிரியன்ட் ஷார்டமா சுயான சமையல். இன்றைக்கு பழமையான சட்னி வகைகள் கொடுத்துருக்கேன். இந்த நம்பர் 1 இது இஞ்சி சட்னி சொல்லலாம். ஒரு 6 சிகப்பு மிளகாய் எடுத்திருக்கோம். ஏன்னா இஞ்சி காரம் இருக்கிறனால சிகப்பு மிளகாய் 6 சிகப்பு மிளகாய் எடுத்துக்கோங்க. அதுக்கு கொஞ்சம் தேங்காய் துருவல் தேவைப்பட்டால் இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் நல்ல தேங்காய் துருவல், தேங்காய் பத்தை எது வேணாலும் நம்ம எடுத்துக்கலாம். இதெல்லாம் நமக்கு இது வந்து நம்ம விரத நாட்களை நாங்கள் அடிக்கடி செய்யக்கூடிய இந்த சட்னி இது. அடுத்து நம்ம இஞ்சி நல்லா ஒரு முழு இஞ்சியை தோல் சுத்தமாக எடுத்துட்டு நல்லா பீஸ் பீஸாக நறுக்கி நல்லா 4 தடவை அலம்பி வச்சுக்கோங்க. நல்லா இஞ்சி, இந்த இஞ்சி காரம் நமக்கு ரொம்ப தெரியவே தெரியாது, நம்ம செய்ய போகிறோம். இப்போ நம்ம கடாயில் நல்லா ஒரு எண்ணெய், எந்த எண்ணெய் நீங்கள் சமையலுக்கு பயன்படுத்திலோ அந்த எண்ணெயில் நல்ல ஒரு பெரிய ஸ்பூன் உளுந்து, நல்ல ஒரு பெரிய ஸ்பூன் கடுகு, இந்த மிளகாயை ஒரு நல்லா ஒரு ரோஸ்ட் பண்ணிவிட்டு இந்த இஞ்சியை தண்ணியிலேருந்து எடுத்து சேர்த்து சிம்மில் வச்சுக்கிட்டு இந்த இஞ்சி நல்லா வேகணும். இது வந்து பழமையான ரெசிபி. ஆனால் எங்கள் அம்மா அதை அதிகமாக செய்ய மாட்டாங்க. எங்கள் பொண்ணு வீட்டில் அவங்க மாமியார் செய்வாங்க. ஸோ நான் பொண்ணு வீட்டு போயிருந்தேன், அவங்க மாமியார் செஞ்சாங்க. அதை நான் பதிவாக கொடுத்துருக்கேன். அப்போ இந்த இஞ்சி நல்லா வதங்கிறதுக்கு கொஞ்சம் டைம் கொடுத்து சிம்மில் வச்சு போக வர கொஞ்சம் கொஞ்சமாக கலந்து விட்டுட்டே இருங்க. அந்த டைம்லேயே நம்ம வெல்லம் நல்லா தாராளமாக வெல்லம், இந்த இஞ்சி காரத்தை சமம் பண்ணுறதுக்காக நல்லா தாராளமாக வெல்லம் சேர்த்துருக்கோம். இந்த வெல்லமும் இதிலே சேர்த்துட்டோம். இப்போ அது கூட உப்பு எல்லாமே மெல்ல வதங்கிக்கிட்டே இருக்குது. எல்லாம் எண்ணெயில் அந்த வெண்ணெயில் அந்த இஞ்சி வந்து நல்ல பச்சை ஸ்மெல் போய் அந்த ஃப்ளேவர் மாறுற வரைக்குமே பாருங்கள். அதாவது நம்ம அழுத்தி பார்த்தா அந்த இஞ்சி வந்து கொஞ்சம் சாஃப்ட்னஸ் ஆகணும். அது வரைக்குமே நம்ம நல்லா எண்ணெயில் வதங்கட்டும், சிம்லேயே வச்சுக்கலாம். இப்போ தேங்காய் துருவல் சேர்த்துக்கலாம். இன்னும் கொஞ்சம் தேங்காய் துருவல் அரைக்கும் போது சேர்த்தாலும் சரி, இல்லை இன்னும் கொஞ்சம் அது பத்தலை ஆனால் அப்புறமா சேர்த்தாங்க. இப்போ இது கொஞ்சம் ஃபஸ்ட்டு தேங்காய் துருவலையும் எண்ணெயில் நல்லா வதங்கியாச்சு. வதங்கிட்டு ஃபஸ்ட்டு தண்ணி சேர்க்காம இது எல்லாத்தையும் மிக்சியில் ரன் பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் தேங்காய் சேர்த்துக்கிட்டாங்க. இப்போ சேர்த்துட்டு அதையும் நம்ம வதக்கினாலும் வதக்கலாம், வதக்காட்டினாலும் பரவாயில்ல. ஸோ இது ஏன்னா பாதி வதங்கின தேங்காய் இருக்கனால தேங்காய் கொஞ்சமாக புளி கரைசல், இல்லை புளி நம்ம வறுக்க இந்த புளி கரைசல் இருந்ததுனால நாங்கள் வந்து இப்போ சேர்த்துருக்கேன். இல்லைன்னா வதக்கும் போது கூட நம்ம சேர்த்துக்கிட்டு நைஸாக அரைக்கலாம். என் கடுகு உளுந்து எல்லாம் நல்லா எண்ணெயில் வறுத்துட்டோம். அதனால் இப்போ தனியான ஒரு தாளிப்பு தேவையில்லை. அதனால் இந்த சட்னி ஒரு சுவையாக அந்த இஞ்சி காரம், இனிப்பு, அதாவது மிளகாய் காரம், புளிப்பு, இனிப்பு எல்லாம் கலந்துருக்கும். அவல் தோசைக்கு ஒரு ஆப்டாக இருந்தது. இது இரண்டாவது. இது வந்து வறுத்த சட்னி அப்படின்னு சொல்லுவோம், வறுத்த தேங்காய் சட்னி அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு கிட்டத்தட்ட அதுக்கு 10 மிளகாய் எடுத்திருக்கோம். கொஞ்சம் நல்ல புளி தாராளமாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி எடுத்திருக்கோம். கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு, பெருங்காயம், தேங்காய். இதுக்கும் தேங்காய் தான். இப்போ இதுவும் ஒரு வகையான விரத நாட்களில் பயன்படுத்த சட்னி தான். இப்போ எல்லாத்தையும் நல்லா தாராளமாக எண்ணெய் விட்டு வறுத்தாச்சு. வறுத்துட்டு ஒரு தட்டில் ஆற வச்சுக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் இந்த சட்னி, ரெண்டு சட்னியுமே சரி, நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் அரைக்கணும். இதெல்லாம் பழமையான சட்னி வகைகள். இதை வந்து பாருங்கள், எல்லாம் ஆற வச்சுட்டாங்க நல்லா. ஏன்னா அது கொஞ்ச நேரம் அடுப்பில் அந்த வேறு சூடில் வச்சுட்டு அதுக்கப்புறம் தட்டில் ஆற வச்சுட்டு அப்புறமா மிக்சியில் கொஞ்சம் நல்லா தண்ணி விட்டு, கொஞ்சம் தண்ணி ஃபஸ்ட்டு ரன் பண்ணிட்டு அப்புறம் தண்ணி விட்டு நைஸாக அரைச்சாச்சு. இதுக்கும் தாளிப்பு தேவையில்லை. இப்போ தாளிக்கிறனால இந்த இன்னொரு 2 ஸ்பூன் எண்ணெய் குறையும் நமக்கு. இப்போ இது கருப்பு உளுந்து தோசைக்கு இந்த சட்னி ரொம்ப ஆப்டாக இருக்கும். அந்த இஞ்சி சட்னியும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம், இதுவும் சாதத்தில் பிசைஞ்சு சாப்பிட்லாம். இரண்டுமே விரத நாட்களில் பயன்படுத்தலாம். இப்போ இது வந்து பூண்டு சேர்த்த தேங்காய் சட்னி. இது பச்சையாக செய்கிற சட்னி. அது ரெண்டுமே வறுத்து வதக்கிறது. இது பச்சையாக செய்யக்கூடிய சட்னி. இந்த சட்னி வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். மெயினாக தோசைக்கு, முடக்கத்தான் தோசை, கம்பு தோசை, ராகி தோசைக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது கஞ்சி, இந்த பயறு தேங்காய் துருவல் போட பச்சரிசி கஞ்சிக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ பூண்டு பொதுவாக நம்ம வாங்கினோம்னா நல்ல தோலெல்லாம் எடுத்துகிட்டு நம்ம தனித்தனியாக உதிர்த்துட்டு சுத்தமாக அந்த தோலெல்லாம் எடுத்துடலாம். அப்போ உதுக்கும்போது நம்ம உதிர்க்கும்போது உள்ளே 1-2 பழமாக இருக்கும், இல்லை சப்பையாக இருக்கும். அதெல்லாம் எடுத்துகிட்டு நல்லா வெயிலில் காய வச்சு ஸ்டோர் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த சட்னிக்கு ஒரு 6 சிகப்பு மிளகாய், உப்பு. நான் இந்த மாதிரி தோலோடு அரைக்கலாம் இந்த சட்னி அப்படிங்கிறனால நச்சாக இருக்கும் இல்லையா, குட்டி குட்டி பூண்டு, அதனால் நம்ம தோல் எடுக்க தேவையில்லை. அதனால் காம்பு நுனியை கட் பண்ணி எடுத்திருக்கேன். இப்போ நமக்கு இதெல்லாம் உரிக்க முடியாது. இப்போ சட்னிக்கு இதை எடுத்துக்கலாம். தேங்காய் துருவல் கொஞ்சம் தாராளமாக தேங்காய் துருவல், பூண்டு வந்து நான் குட்டி குட்டி பூண்டுனால ஒரு 9 பூண்டு 9-10 பூண்டு இருக்கும் எடுத்திருக்கேன். இதே பெரிய பூண்டாக இருந்தால் ஒரு 5 பூண்டு பல் போதுமானது. இப்போ ஃபஸ்ட்டு உப்பு, அந்த பூண்டு, மிளகாயை நல்லா ரன் பண்ணிக்கிட்டு அப்புறம் அந்த தேங்காய் துருவல் சேர்த்து நல்லா அரைங்க. தண்ணி விடவே விடாது. நல்லா இந்த தேங்காயில் ஈரம் இருக்கு இல்லையா, அதுலேயே நல்லா ரொம்ப நைஸாக அரைக்கக்கூடாது. மெயின் அதுதான். அந்த கோஸாக அந்த தேங்காய் தெரிகிற அளவுக்கு அரைச்சி எடுத்துகிட்டு கொஞ்சமாக தண்ணி மிக்சி ஜாரில் போட்டு ரன் பண்ணிவிட்டு அதை சேர்த்துக்கணும். அவ்வளோதான், வேறு எதுவுமே இதுக்கு தாளிப்பு கிடையாது. இந்த சட்னி இட்லிக்கு, தோசைக்கு, அது மாதிரி கஞ்சிக்கு எல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். 3 வகையான சட்னி நான் இன்றைக்கி கொடுத்துருக்கேன். எல்லாம் பழமையான சட்னி வகைகள். இதெல்லாம் நம்ம நிறைய அதிகமாக நம்ம அடிக்கடி செய்கிறது கிடையாது. தேங்காய் இருக்கும்போது இதை மாதிரிலாம் செய்து பாருங்கள். இன்றைக்கி நான் துவரம்பருப்பு இட்லி கூட இந்த சட்னி நான் செய்து சாப்பிட்ருக்கேன். இந்த மாதிரி இட்லி சாப்பிடும்போது நீங்கள் சட்னியெல்லாம் விட சாப்பிட்றோம், ஆனால் இதெல்லாம் விட ஒரு இன்னும் டேஸ்ட்டான விஷயம் என்ன தெரியுமா? முள்ளங்கி, சின்ன வெங்காயம். இந்த தோசைக்கோ இட்லிக்கோ உப்புமாக்களுக்கோ டிஃபன் வகை எதுவாக சப்பாத்திக்கோ இந்த மாதிரி சின்ன வெங்காயமும் இது மாதிரி அதாவது இலசாக இருக்கிற முள்ளங்கியை தோல் எடுத்து சின்ன சின்ன பீஸாக எடுத்து தொட்டுக்கிட்டு பாருங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், ரொம்ப அருமையாக இருக்கும் இந்த டேஸ்ட்டு. இந்த முள்ளங்கி வந்து காரம் இருக்காது, ரொம்ப சாஃப்டாக இருக்கும், உங்களுக்கே ஆச்சரியமாக இருக்கும். செய்து சாப்பிட்டு பாருங்கள், அது எல்லாமே உங்களுக்கு உபயோகமாக இருக்கும். செய்து பாருங்கள். நன்றி.